ஐரோப்பிய தமிழ் வானொலி உறவுகளுக்கு இனிய வணக்கம். வள்ளுவர் வாக்கு. தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின் அல்லது. ஈடுபடும் செயல் ஒன்றும் பெரிதல்ல என இகழ்ச்சியாக கருதாமல் முற்றிலும் சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து அச்செயலில் இறங்க வேண்டும். தொடர்வது வரலாற்றில் இன்று. ஜனவரி பத்து கிரிகோரியன் ஆண்டின் பத்தாம் நாள். ஆண்டு முடிவிற்கு மேலும் முன்னூற்றி ஐம்பத்தைந்து நாட்கள். நெட்டாண்டுகளில் முன்னூற்றி ஐம்பத்தாறு நாட்கள். நிகழ்வுகள். ஒன்பது. மேற்கத்தைய ஆன் அரச மரபு முடிவுக்கு வந்தது. கிறிஸ்துவுக்கு முன் இருநூற்றி ஆறு தொடக்கம் கிறிஸ்துவுக்கு பின் இருநூற்றி இருபது வரை நானூற்றி இருபத்தி ஆறு ஆண்டுகள் சீனாவில் நிலவிய ஒரு அரச மரபாகும். இவர்கள் ஆண்ட காலம் சீன வரலாற்றில் ஒரு பொற்காலமாக கருதப்படுகின்றது. சீனாவின் பெரும்பான்மை சமூகத்தினர் இன்றும் தம்மை ஆன் மக்கள் என்றே குறிப்பிட்டுக் கொள்கின்றனர். இருநூற்றி முப்பத்தாறு அந்தேர்சிற்கு பின்னர் பேபியன் ரோமின் இருபதாவது திருத்தந்தையாக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்து நானூற்று எழுபத்தைந்து மல்தோவாவின் மூன்றாம் ஸ்டீபன் மன்னர் உதுமானிய பேரரசு படைகளை தோற்கடித்தார். ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தைந்து முதலாம் சார்ல்ஸ் மன்னருக்கு ஆதரவாக செயற்பட்டமைக்காக பேராயர் வில்லியம் லாவுட் இலண்டன் கோபுரத்தில் கழுத்து துண்டிக்கப்பட்டு கொல்லப்பட்டார். ஆயிரத்து எண்ணூற்று ஆறு கேப் டவுனில் டச்சு குடியேறிகள் பிரித்தானியரிடம் சரணடைந்தனர். ஆயிரத்து எண்ணூற்று பத்து நெப்போலியன் பொனபார்ட் பதினான்கு ஆண்டுகளாக பிள்ளைகள் இல்லாத நிலையில் ஜொசப்பின் என்ற தனது முதல் மனைவியை மணமுறிவு செய்தார். ஆயிரத்து எண்ணூற்று நாற்பது ஐக்கிய ராச்சியத்தில் முன்கட்டணம் செலுத்தப்படக்கூடிய கடித உறையுடன் சீரான பென்னி தபால் சேவை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தொன்று அமெரிக்க உள்நாட்டுப் போர். புளோரிடா கூட்டமைப்பில் இருந்து விலகியது. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி மூன்று உலகின் மிக பழமையான சுரங்க தொடருந்து பாதை லண்டனில் திறந்து வைக்கப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்று யாழ்ப்பாணம் சம்பத்தரிசியார் கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு முதலாம் உலகப் போர். ஏர்சுரும் சமரில் ரஷ்யா உதுமானியரை தோற்கடித்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு பெண்களுக்கு வாக்குரிமை கேட்டு வெள்ளை மாளிகைக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றன. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது ஜூன் மாதம் வரை தொடர்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது வெர்சாய் ஒப்பந்தம் அமலுக்கு வந்தது. முதலாம் உலகப் போர் அதிகாரப்பூர்வமாக முடிவுற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு பிரித்தானியாவின் நீர்மூழ்கி கப்பல் எல் முப்பத்தி நான்கு ஆங்கில கால்வாயில் மூழ்கியதில் நாற்பத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு லண்டனில் ஆரம்பமாகிய ஐக்கிய நாடுகளின் முதலாவது பொதுச்சபை கூட்டத்தில் ஐம்பத்தொரு நாடுகள் பங்கு பெற்றன.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு ஐக்கிய அமெரிக்க தரைப்படையின் சிக்னல் கோப்ஸ் நிறுவனம் முதற் தடவையாக வானொலி அலைகளை நிலாவில் தெறித்து பெறும் முயற்சியில் வெற்றி பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு பிரித்தானிய பயணிகள் விமானம் வெடித்து திரேனிய கடலில் வீழ்ந்ததில் முப்பத்தைந்து பேர் உயிரிழந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு பெருவில் நிகழ்ந்த சூறாவளியில் நாலாயிரம் பேர் வரை உயிரிழந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு இந்திய பாகிஸ்தான் போரை முடிவுக்கு கொண்டுவர தாஸ்கந்து உடன்பாட்டில் லால் பகதூர் சாஸ்திரி, அயூப் கான் ஆகியோர் கையெழுத்திட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு ஷேக் முஜிபுர் ரஹ்மான் பாகிஸ்தானில் ஒன்பது மாதங்கள் சிறையில் கழித்த பின்னர் புதிதாக உருவான வங்காளதேசத்திற்கு திரும்பினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு யாழ்ப்பாணத்தில் நான்காவது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டின் இறுதி நாள் நிகழ்வில் பதினோரு பொதுமக்கள் இலங்கை காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி கொல்லப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு நூற்றி பதினேழு ஆண்டுகளின் பின்னர் வத்திக்கானும் ஐக்கிய அமெரிக்காவும் தூதரக உறவுகளை ஏற்படுத்திக் கொண்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து சண்டினிஸ்டா தேசிய விடுதலை முன்னணி தலைவர் டேனியல் ஒர்டேகா நிக்காராகுவாவின் அரசு தலைவரானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது கியூபா படைகள் அங்கோலாவில் இருந்து வெளியேற ஆரம்பித்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து உலக இளையோர் நாள் பிலிப்பைன்ஸில் இடம்பெற்றது. இரண்டாயிரத்து ஒன்று விக்கிபீடியா நியூபீடியாவின் கீழ் ஆரம்பிக்கப்பட்டது. இது ஐந்து நாட்களின் பின்னர் தனித்தளமாக இயங்க ஆரம்பித்தது. இரண்டாயிரத்து ஐந்து தெற்கு ஆஸ்திரேலியாவில் அயர்குடாவில் இடம்பெற்ற காட்டுத்தீயில் சிக்கி ஒன்பது பேர் இறந்தனர், நூற்றி பதிமூன்று பேர் காயமடைந்தனர். இரண்டாயிரத்து ஏழு கினியின் அரசு தலைவர் லன்சானா கொண்டேக்கு எதிராக பொது வேலை நிறுத்தம் ஆரம்பமானது. இரண்டாயிரத்து பதிமூன்று பாகிஸ்தானில் இடம்பெற்ற பல குண்டுவெடிப்புகளில் நூற்றுக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்து பதினைந்து மொசாம்பிக்கில் இடம்பெற்ற இறுதிச் சடங்கு ஒன்றில் கலந்து கொண்ட ஐம்பத்தாறு பேர் முதலையின் பித்த நீர் கலக்கப்பட்ட பியரை அருந்தியதால் உயிரிழந்தனர். இன்றைய நாளில் இப்பூவுலகில் வந்துதித்து சாதனை புரிந்தவர்கள் சிலரை பற்றி அறிவோம். ஆயிரத்து ஐநூற்று எழுபத்து மூன்று ஜெர்மனிய வானியலாளர் சைமன் மாரியஸ் மலர்ந்தார். வியாழனின் நான்கு முதன்மையான துணைக்கோள்களை கண்டறிந்தது குறித்து இவருக்கும் கலீலியோ கலீலிக்கும் இடையே சர்ச்சை எழுந்தது. ஆயிரத்து அறுநூற்றி பதினான்கில் மாரியஸ் வியாழனையும் அதன் துணைக்கோள்களையும் விவரித்து முண்டஸ் அயோவியலிஸ் என்ற நூலை வெளியிட்டார். இதில் கலீலியோவிற்கு சில நாட்கள் முன்னதாகவே தாம் கண்டறிந்ததாக குறிப்பிட்டிருந்தார். இதனை எதிர்த்த கலீலியோ தம்மை போன்ற ஒரு கண்டுபிடிப்பையே மாரிசு கண்டுள்ளதாகவும் ஆயிரத்து அறுநூற்று பத்தில் தாம் வெளியிட்ட வரைபடத்தை போன்றே அவருடையதும் உள்ளதென்றும் காட்டினார். மாரியசு தனிப்பட்ட முறையில் இந்த நிலவுகளை கண்டறிந்திருக்கலாம், ஆனால் கலீலியோவிற்கு பிறகே கண்டறிந்திருப்பார் என்றும் கருதப்படுகின்றது.
ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து மராத்திய பேரரசின் கடைசி தலைமை அமைச்சர் இரண்டாம் பாஜிராவ் மலர்ந்தார். ஆயிரத்து எண்ணூற்று பதினேழில் நடந்த மூன்றாம் ஆங்கிலேய மராட்டிய போரில் மராத்திய ஆட்சி பகுதிகளை பிரிட்டனின் கம்பெனியிடம் இழந்தவர். ஆட்சியை இழந்த பாஜிராவ் உத்தரப்பிரதேசம் பித்தூரில் ஆங்கிலேயர்களால் தங்க வைக்கப்பட்டு ஆண்டுக்கு எண்ணூறாயிரம் பிரிட்டன் பவுண்ட்ஸ் ஓய்வூதியமாக பெற்றுக் கொண்டு வாழ்ந்தார். குழந்தை இல்லாத பாஜிராவ் நானா சாஹிப் என்பவரை தத்தெடுத்து வளர்த்தார். டல்ஹவுசி பிரபு கொண்டு வந்த அவகாசியிலி கொள்கையின்படி பிரித்தானிய கம்பெனி ஆட்சி இவருக்கு ஓய்வூதியம் வழங்குவதை நிறுத்திவிட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது இந்திய சட்ட அறிஞர் பாலிசாம் நர்மன் மலர்ந்தார். இவர் உலக அளவில் புகழ்பெற்ற சட்ட அறிஞர். இந்தியாவின் உச்ச நீதிமன்றத்தின் முதுபெரும் வழக்குரைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதில் பம்பாய் உயர் நீதிமன்றத்தில் தம் வழக்குரைஞர் தொழிலை தொடங்கினார். பல உயரிய பதவிகளை வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டில் பாராளுமன்ற உறுப்பினர் ஆனார். நீதித்துறையிலும் அரசியல் துறையிலும் அவருடைய கருத்துக்கள் செவிமடுக்கப்பட்டன. இந்திய அரசியல் சட்டத்தில் வழங்கப்பட்ட உரிமைகளை பாதுகாப்பதில் அக்கறை செலுத்தினார். இவரது மகன் ரோஹிண்டன் பாலி நர்மன் இந்திய உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாக உள்ளார். அதனால் இவர் சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதாவுக்காக இந்திய உச்ச நீதிமன்றத்தில் பிணை வாங்க வழக்குரைஞராக பணியாற்றியது அறமற்ற செயல் எனும் கருத்து உள்ளது. இவர் பெற்ற விருதுகளாவன பத்மபூஷன் விருது, பத்ம விபூஷன் விருது, குரூபர் பரிசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தொன்று தமிழக பெண் எழுத்தாளர் ஆர் சூடாமணி மலர்ந்தார். உளவியல் எழுத்தாளர் என புகழப்பட்டவர். இவர் ஏராளமான சிறுகதைகளையும் புதினங்களையும் எழுதியிருக்கிறார். கலைமகள், சுதேசமித்திரன், தினமணி கதிர், கல்கி, விகடன் என்று எல்லா பத்திரிகைகளிலும் சூடாமணி எழுதினார். தமிழில் மட்டுமல்லாமல் சூடாமணி ராகவன் என்ற பெயரில் பல ஆங்கில ஆக்கங்களையும் எழுதியவர். இளம் வயதில் முறைப்படி ஓவியம் கற்றிருந்த இவர் நீர் வண்ணங்களை பயன்படுத்தி வரைந்துள்ளார். வெகு காலம் வெளியுலகுக்கு வராத இவரது ஓவியங்கள் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சென்னை சிபி ஆர்ட் சென்டரில் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டன. எழுத்தாற்றல் மட்டுமன்றி மனத்திண்மை, தீர்க்க தரிசனம், பெருநோக்கு, சேவை போன்ற அரிய பண்புகள் கொண்ட இவர் தமது காலத்திற்கு பின்னர் தமது சொத்துக்களின் கிரைய மதிப்பை ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் மூன்று நிறுவனங்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்திருந்தவர். சூடாமணி அவர்கள் தானமளித்த தொகை மாணவர்களின் கல்விக்கும் தொழுநோயாளிகளின் சிகிச்சைக்காகவும் நவீன வசதிகள் கொண்ட அறுவை சிகிச்சை அறையாக நோயாளிகளுக்கும் பயன்படுகின்றது. நாட்டிலேயே தன் சொத்து அனைத்தையும் சேவை நிறுவனங்களுக்கு சேர உயில் எழுதி வைத்த ஒரே எழுத்தாளர் சூடாமணிதான் என்று ராமகிருஷ்ண மிஷன் மாணவர் இல்லத்தின் அறங்காவலர் நல்லி குப்புசாமி குறிப்பிடுகிறார். எழுத்தாளர் சூடாமணி அவர்கள் தேர்ந்தெடுத்த நிறுவனங்கள்: ராமகிருஷ்ண மிஷன் மாணவர் இல்லம், ராமகிருஷ்ண மட இலவச மருந்தகம், வாலண்டரி ஹெல்த் சர்வீஸ் தரமணி. இவரது வீடு விற்று வந்த தொகை இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒரு கோடியே ஐம்பது லட்சமும் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் இரண்டு கோடியே பத்து லட்சமும் ரூபாயாக இந்த மூன்று நிறுவனங்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. இவர் பெற்ற விருதுகளாவன: கலைமகள் வெள்ளி விழா விருதும் பரிசும் மனதுக்கினியவள் நாவலுக்காக. இலக்கிய சிந்தனை ஆண்டு விருதை தமது நான்காவது ஆசிரமம் என்ற சிறுகதைக்காக பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தொன்று நிக் அப்துல் அசிஸ் நிக்மாட் மலேசிய மதகுரு அரசியல்வாதி மலர்ந்தார். ஒரு முன்னாள் மலேசிய அரசியல்வாதி, முஸ்லிம் ஆன்மீக அறிஞர், மலேசிய கிளாந்தான் மாநில முதல்வர் மற்றும் மலேசிய இஸ்லாமிய கட்சி ஆன்மீக தலைவர் ஆவார். டோக்குரு நிக் அசிஸ் அவரது பிரபலமான புனைப்பெயர். இவர் தமிழ், அரபு, உருது மொழியில் இவர் மலேசிய தமிழர்கள் மத்தியில் மிக பிரபலமான அரசியல்வாதி ஆவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்று தமிழக எழுத்தாளர் இதழாளர் கஸ்தூரி ரங்கன் மலர்ந்தார். புகழ்பெற்ற கணையாழி இலக்கிய இதழை நடத்தி வந்தார். தினமணி நாளிதழின் ஆசிரியராக இருந்தார். குறிப்பிடத்தக்க கதைகளையும் கட்டுரைகளையும் எழுதினார். தமிழ் புது கவிதையின் முன்னோடிகளில் ஒருவர். கஸ்தூரி ரங்கன் அவர்கள் பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் செங்கல்பட்டு களத்தூரில் பிறந்தவர். சென்னை பல்கலைக்கழகத்தில் ஆங்கில இலக்கியத்தில் இளங்கலை பட்டம் பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தொன்றில் டில்லிக்கு சென்று நியூயார்க் டைம் இதழின் நிருபராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்று வரை தினமணி நாளிதழின் ஆசிரியராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்று முதல் காந்தி மிஷனின் செயலாளராக பணியாற்றி வந்தார். பொது சேவைக்காக ஸ்வச்சித் என்ற அமைப்பை நிறுவி செங்கல்பட்டு மாவட்ட கிராமங்களில் களப்பணியாற்றினார். கஸ்தூரி ரங்கன் அவர்கள் புது கவிதையில் ஆர்வம் கொண்டவர். அவரது கவிதைகள் முன்னோடி சிற்றிதழான எழுத்து இதழில் வெளிவந்துள்ளன. ஐந்து புதின தொடர்களை தினமணி கதிர் வார இதழில் எழுதியிருக்கிறார். கஸ்தூரி ரங்கன் அவர்கள் இரண்டாயிரத்து பதினொன்று மே நான்காம் தேதி காலை ஆறு மணி அளவில் சென்னை தனியார் மருத்துவமனையில் காலமானார். பஞ்சாபி எழுத்தாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்றில் குர்தியால் சிங் மலர்ந்தார். கால்பந்து பயிற்சியாளர், நாவலாசிரியர் மற்றும் இடப்பெயர்வு முகவர் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் பாகன் வாலே என்ற சிறுகதையுடன் தனது இலக்கிய வாழ்க்கையை தொடங்கினார். இவரது அன்ஹே ஹோர் டான் நாவலும் இதே பெயரில் இரண்டாயிரத்தி பதினொன்றில் இயக்குனர் குர்வின் சிங் அவர்களால் உருவாக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் பத்மஸ்ரீ மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதில் ஞானபீட விருது ஆகியவற்றால் கௌரவிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு நோபல் பரிசு பெற்ற அமெரிக்க இயற்பியலாளர் ரோபர்ட் வுட்ரோ வில்சன் மலர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கில் அண்ட நுண்கலை பின்னணி கதிர்வீச்சை கண்டுபிடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு இந்திய அரசியல்வாதி முரளி தியாரோ மலர்ந்தார். இவர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் நடுவண் அமைச்சரும் அரசியல்வாதியும் ஆவார். மும்பையை பிறப்பிடமாக கொண்ட இவர் மும்பை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் பெற்றார். பெட்ரோலியத்துறை அமைச்சராக பதவி வகித்து பின் கம்பெனி விவகாரத்துறை அமைச்சராகவும் பணியாற்றினார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட இவர் இருபத்தி நான்கு நவம்பர் இரண்டாயிரத்து பதினாலில் தனது எழுபத்தி ஏழாவது வயதில் மும்பையில் காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டு அமெரிக்க கணினிவியலாளர் டொனால்ட் குனுத் மலர்ந்தார். ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் கணனி நிரலாக்க பெருமைமிகு பேராசிரியர்.
இந்திய பின்னணி பாடகர் கே ஜே ஜேசுதாஸ் மலர்ந்தார். கே ஜே ஜேசுதாஸ் அவர்கள் ஓர் இந்திய கர்நாடக இசை கலைஞரும் புகழ்பெற்ற திரைப்பட பாடகரும் ஆவார். இவர் தமது ஐம்பது ஆண்டுகள் திரைவாழ்வில் மலையாளம், தமிழ், ஹிந்தி, கன்னடம், தெலுங்கு, வங்காள மொழி, குஜராத்தி, ஒரியா, மராத்தி, பஞ்சாபி, சமஸ்கிருதம், துளு, மலாய், ரஷ்ய மொழி, அராபிய மொழி, இலத்தீன், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் நாற்பதனாயிரத்துக்கும் கூடுதலான பாடல்களை பாடியுள்ளார். சிறந்த திரை பின்னணி பாடகர் வகையில் வேறு எந்த பாடகரும் சாதிக்காத நிலையில் ஏழு முறை தேசிய விருது பெற்றுள்ளார். மாநில அளவில் கேரளம், தமிழ்நாடு, கர்நாடகம், ஆந்திர பிரதேசம் மற்றும் மேற்கு வங்க அரசுகளிடம் மொத்தம் நாற்பத்தைந்து முறை சிறந்த திரைப்பட பாடகராக விருது பெற்றுள்ளார். மலையாள திரைப்படங்களுக்கு இசை இயக்குநராகவும் பணியாற்றியுள்ளார். இவரை கான கந்தர்வன் என்று இவரது ரசிகர்கள் அழைக்கின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று ஈழத்து கலைஞர் மு சே விவேகானந்தன் மலர்ந்தார். கவிஞர், பாடகர், மெட்டமைப்பாளர், நடிகர், நெறியாளர் என அறியப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை ரூபவாகினியில் ஒலிபரப்பாகிய காத்தவராயன் சிந்து நடை கூத்தும் அழகு நிலா வானத்திலே என்ற மெல்லிசை பாடலும் இவரை ஒரு சிறந்த கலைஞராக அடையாளம் கண்டன. விவேகானந்தன் அவர்கள் இலங்கை யாழ்ப்பாணம் மாவட்டம் அல்வாயை பிறப்பிடமாக கொண்டவர். தந்தை கவிஞர் மு செல்லையா அவர்கள், இவரது தாயார் நாகமுத்து செல்லையா அவர்கள். கரவெட்டி தேவரையாளி இந்து கல்லூரியில் ஆரம்ப கல்வியையும் யாழ்ப்பாணம் பரமேஸ்வரா கல்லூரியில் இடைநிலை கல்வியையும் உயர்கல்வியையும் கற்றார். தன் இளம் வயதிலேயே தன் தந்தையார் இயற்றிய பாடல்களை இனிமையாக பாடி வந்தார். பின்னர் இவர் இந்தியாவில் இசை கற்பதற்காக சென்று அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கும் வேளையில் தந்தையார் இறந்து விடவே படிப்பை தொடராமல் சிறந்த சங்கீத வித்துவானாக வர வேண்டியவர் தொடர்ந்து நாடகத்துறையில் கால் பதித்தார். பத்து வயதில் லோகிதாசனாக பாத்திரமேற்று நடித்ததிலிருந்து இவரது கலை வாழ்வு ஆரம்பமானது. கலை போதனாசிரியர் மு பொன்னையா குருவாகவும் அண்ணாவியாராகவும் அமைந்தார். மு சே விவேகானந்தன் அவர்கள் தான் ஆரம்பித்த நாடக மன்றத்திற்கு தந்தையாரின் ஞாபகமாக அல்வாயூர் கவிஞர் நாடக மன்றம் என்றே பெயரிட்டிருந்தார். இவருக்கு சோடியாக பெண் பாத்திரத்தில் நடிப்பது இவரது மனைவியே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு வரை இலங்கை வானொலி நிகழ்ச்சிகளில் திருமுறை பாடல்கள், பாமாலை, மெல்லிசை பாடல்கள் ஆகிய நிகழ்ச்சிகளை நடத்தினார். அழகு நிலா வானத்திலே பவனி பெறும் நேரத்திலே என்ற மெல்லிசை பாடலை பாடினார். இதுவே விவேகானந்தனை ஒரு மெல்லிசை பாடகராக இனங்காட்டியது. மயான காண்டம், காத்தவராயன் போன்ற பல நாடகங்களை நெறிப்படுத்தியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தில் நடிப்பிசை புலவர் என்ற விருது இவருக்கு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் இவரது கலை சேவையை பாராட்டி அல்வாயூர் மக்களால் நடிக நாதமணி என்ற கௌரவம் அளித்து பட்டம் வழங்கப்பட்டது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது அமெரிக்க நடிகை செயற்பாட்டாளர் லிண்டா லவ்லேஸ் மலர்ந்தார். லிண்டா லவ்லேஸ் என்ற திரைப்பெயரால் அறியப்படும் லிண்டா சுசன் போர்மன் ஒரு போனோகிராபி நடிகை. டீப் த்ரோட் என்ற போனோகிராபி திரைப்படத்தின் மூலம் பிரபலமானவர். பின்னாளில் போனோகிராபிக்கு எதிரான இயக்கத்தில் இணைந்து செயற்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு இலங்கை மலையக அரசியல்வாதி தொழிலதிபர் பழனி திகாம்பரம் மலர்ந்தார். திகாம்பரம் ஆடை தொழிற்சாலை உரிமையாளரும் தொழிலாளர் தேசிய சங்கம் என்ற தொழிற்சங்கத்தின் தலைவரும் ஆவார். இரண்டாயிரத்து பதினைந்து நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் சார்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளராக நுவரேலியா மாவட்டத்தில் போட்டியிட்டு ஒரு லட்சத்து ஐயாயிரத்து ஐநூற்றி இருபத்தெட்டு விருப்பு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்று மீண்டும் நாடாளுமன்றம் சென்றார். இரண்டாயிரத்து பதினைந்து செப்டம்பர் நான்கு அன்று மைத்திரிபால சிறிசேனவின் அரசியல் மலையக புதிய கிராமங்கள் உட்கட்டமைப்பு மற்றும் சமூக அபிவிருத்தி அமைச்சராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு இந்திய நடிகர் ரித்திக் ரோஷன் மலர்ந்தார். பாலிவுட் திரைப்படங்களில் தோன்றும் இந்தி நடிகர். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் ரித்திக் அவர்கள் அவரது ஜோதா அக்பர் திரைப்படத்திற்காக ரஷ்யாவின் கசானாவில் நடைபெற்ற கோல்டன் மின்வேர் இன்டர்நேஷனல் பிலிம் ஃபெஸ்டிவலில் அவரது முதல் சர்வதேச விருதினை வென்றார். ரித்திக் அவர்கள் தன்னை ஒரு முன்னணி பாலிவுட் நடிகராக நிலைப்படுத்திக் கொண்டுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு கல்கி கோச்சிலின் இந்திய திரைப்பட நடிகை மலர்ந்தார். இவர் ஒரு இந்தி திரைப்பட நடிகை. இவர் தேவ் டி என்ற இந்தி திரைப்படத்தில் நடித்து பிலிம்பேர் விருதை பெற்றுள்ளார். இன்றைய நாளில் இப்பூவுலகில் வந்துதித்து சாதனை புரிந்து மறைந்த சிலரை பற்றி அறிவோம். முன்னூற்றி பதினான்கு திருத்தந்தை மல்தியாதேஸ் மறைந்தார். ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தொன்று தமிழில் நாட்குறிப்பு எழுதியவர் ஆனந்த ரங்கம் பிள்ளை அவர்கள் மறைந்தார். கிழக்கிந்திய கம்பெனியின் உரை பெயர்ப்பாளராகவும் பிரெஞ்சு ஆளுநரின் மொழி பெயர்ப்பாளராகவும் பணியாற்றியவர். பதினெட்டாம் நூற்றாண்டு காலத்திய பிரெஞ்சு அரசு பற்றி அறிய உதவும் சிறந்த வரலாற்று கருவூலமாகவும் ஆவணமாகவும் இலக்கியமாகவும் திகழக்கூடிய நாட்குறிப்புகளை தந்தவர். ஆயிரத்து எழுநூற்று முப்பத்தாறு முதல் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தொன்று வரை ஏறத்தாழ இருபத்தைந்து ஆண்டுகள் நாட்குறிப்பு எழுதியுள்ளார். உலக நாட்குறிப்பு இயக்கத்தின் முன்னோடியான புகழ்பெற்ற ஆங்கில நாட்குறிப்பாளர் சாமுவேல் பெப்சு என்பவரை போன்று தமிழில் நாட்குறிப்பு எழுதியமையால் இவர் இந்தியாவின் பெப்பிசு எனவும் நாட்குறிப்பு வேந்தர் எனவும் போற்றப்படுகிறார். ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து பிரித்தானிய இந்தியாவின் முதற் பெரும்படை தலைவர் ஸ்ட்ரிங்கர் லோரன்ஸ் மறைந்தார். புனித டேவிட் கோட்டையில் இருந்த இவர் பல பிரெஞ்சு தாக்குதல்களை முறியடித்தார். கடலூரில் உள்ள லோரன்ஸ் சாலை இன்றும் இவர் பெயரால் அறியப்படுகிறது.
ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தெட்டு ஸ்வீடிய தாவரவியலாளர் மருத்துவர் கரோலஸ் லின்னேயஸ் மறைந்தார். உயிரினங்களை பற்றி ஆய்வு செய்த முன்னோடி அறிவியலாளர். தற்கால அறிவியல் வகைப்பாட்டு முறைக்கும் பெயர் முறைக்கும் அடிப்படையை உருவாக்கியவர் இவரே. தற்கால சூழலிணக்கவியல் அல்லது சூழலிசைவு இயலின் முன்னோடிகளில் ஒருவராக இவர் கருதப்படுகிறார். எனவே இவர் நவீன வகைப்பாட்டியலின் தந்தை என அழைக்கப்படுகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு பிரான்சிய ஓவியர் சிற்பக்கலைஞர் ஜின் லியோன் ஜேர்மி மறைந்தார். இவர் ஒரு சிறந்த பிரெஞ்சு ஓவியர் சிற்பர். இவர் வரலாறு, கிரேக்க தொன்மவியல், கிழக்கு தேசவியல் ஆகிய இயல்களை தமது கருவாக பெரிதும் பயன்படுத்தினார். இவரின் சில ஓவியங்கள் சர்ச்சைக்குரியவை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று நோபல் எழுத்தாளர் சிங்கலேர் லூயிஸ் மறைந்தார். முதலாளித்துவம் மற்றும் பொருள் முதல்வாதம் பற்றிய நுண்ணறிவு மிகுந்த நடுநிலையான எழுத்துக்களை முதலாம் மற்றும் இரண்டாம் உலகப் போர்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் எழுதியதற்காக அறியப்பட்டார். மகளிரை உறுதியான கதாபாத்திரங்களாக எழுதியமைக்காக மதிக்கப்பட்டார். ஐக்கிய அமெரிக்க குடியரசு தபால் நிறுவனம் சிறந்த அமெரிக்கர்கள் தொடரில் இவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பு செய்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு நோபல் பரிசு பெற்ற சிலி கவிஞர் கேப்ரியல்லா மிஸ்திரேல் மறைந்தார். இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற முதல் இலத்தீன் அமெரிக்கரும் முதல் இலத்தீன் அமெரிக்க பெண்மணியும் ஆவார். தமது கவிதை வரிகள் மூலமாக இலத்தீன் அமெரிக்க உலகத்தின் எதிர்பார்ப்புகளின் சின்னமாக விளங்கும் இவருக்கு இப்பரிசு வழங்கப்பட்டது. இவரது உருவப்படம் சிலி நாட்டின் ஐயாயிரம் பெசா வங்கித்தாளில் அச்சிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது ராஜஸ்தானின் இரண்டாவது ஆளுநர் சம்பூர்ணா நந்தர் மறைந்தார். சமஸ்கிருதம் மற்றும் இந்தி மொழி அறிஞர், ஆசிரியர், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் முழுநேர அரசியல்வாதி. உத்தரப்பிரதேச மாநிலத்தின் இரண்டாவது முதலமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபது முடிய ஆறு ஆண்டுகள் பணியாற்றியவர். இரண்டாயிரத்து ஐந்து இலங்கை தமிழ் போராளி அரசியல்வாதி சங்கர் ராஜி மறைந்தார். சங்கர் ராஜி என்ற இயக்க பெயரால் அறியப்படும் நேசதுரை திருநேசன் இலங்கை தமிழ் போராளியும் ஈழ இயக்கங்களில் ஒன்றான ஈழ புரட்சி அமைப்பின் நிறுவன உறுப்பினர்களில் ஒருவர் ஆவார். இவர் அபுஜிகாத் எனும் நூலையும் எழுதியிருக்கின்றார். சங்கர் ராஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் பதினொன்றில் இலங்கையின் வடமாகாணத்தில் உள்ள யாழ்ப்பாணத்தில் உரும்பிராய் என்னும் ஊரில் மாணிக்கம் நேசதுரை பொற்கொடி தம்பதிகளின் மூத்த மகனாக பிறந்தார். சங்கர் ராஜி சிறுபராயத்தில் கொழும்பில் வசித்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இனக்கலவரத்தில் பாதிக்கப்பட்ட சங்கர் ராஜி அவர்களின் குடும்பம் ஏனைய பெரும்பாலான தமிழ் குடும்பங்களைப் போலவே தமிழர் பிரதேசமான வடபகுதிக்கு இடம்பெயர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இவரது குடும்பம் மீண்டும் கொழும்பிற்கு திரும்பியது. ஆனால் சங்கர் ராஜி கொழும்பிற்கு செல்லாமல் மேற்படிப்பிற்காக இங்கிலாந்து சென்றார். லண்டன் நகரில் வேளாண்மை பொறியியல் மற்றும் தானுந்து பொறியியல் பட்டப்படிப்பு படித்தார். பட்டப்படிப்பின் பின் போட் மோட்டார் வாகன உற்பத்தி நிறுவனத்தில் பொறியியலாளராக வேலை செய்தார். இரண்டாயிரத்தி ஆறு தமிழ் திரைப்பட நாடக நடிகர் ஆர் எஸ் மனோகர் மறைந்தார். பழம்பெரும் நாடக நடிகர், திரைப்பட நடிகர். இவர் இருநூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். ராசிபுரம் சுப்பிரமணியன் ஐயர் மனோகரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்றைய சேலம் மாவட்டம் ராசிபுரத்தில் பிரித்தானிய இந்தியா சென்னை மாகாணத்தில் சுப்பிரமணியன் ஐயர் மற்றும் ராசலட்சுமி மகனாக பிறந்தார். இவருடைய இயற்பெயர் லட்சுமி நரசிம்மன். இவர் தன்னுடைய பள்ளி பருவத்தில் மனோகரா நாடகத்தில் நடித்ததால் மனோகர் எனும் பெயர் பெற்றார். இவர் சென்னையில் உள்ள பச்சையப்பன் கல்லூரி முன்னாள் மாணவர். பல்வேறு நாடகங்களை அரங்கேற்றி நடித்துள்ளார். அவற்றுள் இலங்கேஸ்வரன், சாணக்கிய சபதம், சூரபத்மன், சிசுபாலன், இந்திரசித், சுக்கிராச்சாரியார், நரகாசுரன் மற்றும் திருநாவுக்கரசர் நாடகங்கள் குறிப்பிடத்தக்கவையாகும். ஆர் எஸ் மனோகரன் அவர்களுக்கு இசை பேரறிஞர் விருது வழங்கப்பட்டது. ஆர் எஸ் மனோகரன் அவர்கள் நடித்த திரைப்படங்களாவன லட்சுமி, அதிசயப்பெண், வல்லவனுக்கு வல்லவன், சுற்றும் வாலிபன், இதயக்கனி போன்றன. இரண்டாயிரத்து ஏழு இலங்கை நீதிபதி, மேல் மாகாணத்தின் முதலாவது ஆளுநர் எஸ் சர்வானந்தா மறைந்தார். தேசமானிய சுப்பையா சர்வானந்தா அவர்கள் இலங்கை தமிழ் நீதிபதியும் வழக்கறிஞரும் ஆவார். சர்வானந்தா அவர்கள் யாழ்ப்பாணம் மாவட்டம் ஊர்காவற்றுறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி இருபத்தி இரண்டில் பிறந்தார். ஆரம்ப கல்வியை ஊர்காவற்றுறை புனித அந்தோனியார் ஆங்கில பாடசாலையிலும் பின்னர் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலும் கற்றார். பள்ளி படிப்பின் பின்னர் இலங்கை சட்டக் கல்லூரியில் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் வழக்கறிஞர் ஆனார். சட்டக்கல்லூரியில் படிக்கும் போது லண்டன் பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் பெற்றார். தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கை மீ உயர் நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் அன்றைய அரசு தலைவர் ஜே ஆர் ஜெயவர்த்தனா இவரை தலைமை நீதிபதியாக நியமித்தார். தமிழர் ஒருவர் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டது இதுவே முதல் தடவை ஆகும். மீ உயர் நீதிமன்ற பணியில் அரசமைப்பு சட்டத்தின் பதிமூன்றாவது திருத்தம் உட்பட பல புகழ்பெற்ற வழக்குகளில் இவர் நீதிபதியாக இருந்து செயலாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் மீ உயர் நீதிமன்றத்தில் இருந்து இளைப்பாறினார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அரசுத் தலைவர் ஜே ஆர் ஜெயவர்த்தனா இவரை மேல் மாகாணத்தின் முதலாவது ஆளுநராக நியமித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு வரை இப்பதவியில் அவர் இருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்றில் அரசுத் தலைவர் சந்திரிகா பண்டாரநாயக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு வரை நிகழ்ந்த இனக்கலவரம் பற்றிய அரசு தலைவரின் உண்மை ஆராயும் ஆணையத்தின் தலைவராக இவரை நியமித்தார். புலம்பெயர்ந்து ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் வசித்து வந்த சர்வானந்தா அவர்கள் இரண்டாயிரத்தி ஏழாம் இரண்டாயிரத்தி ஏழு ஜனவரி பத்து அன்று சிட்னியில் காலமானார்.
இரண்டாயிரத்து எட்டு தமிழ் திரைப்பட நடிகர் பாண்டியன் மறைந்தார். பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான மண் வாசனை படம் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானவர். புதுமை பெண், ஆண் பாவம், நாடோடி தென்றல், கிழக்கு சீமையிலே போன்ற படங்கள் அவருக்கு பெயர் பெற்று தந்தன. நாளடைவில் பட வாய்ப்புகள் குறைந்ததைத் தொடர்ந்து அவர் சின்னத்திரை தொடர்களிலும் நடித்து வந்தார். இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு முதல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்து அக்கட்சிக்காக கூட்டங்களில் பேசி வந்தார். நாளுக்கான சிறப்பு. பகமாஸின் பெரும்பான்மையின ஆட்சி நாள். பகமாஸ் பகமாஸ் பொதுநலவாயம் அத்லாந்திக் பெருங்கடலில் சுமார் இரண்டாயிரம் மணல் மேடுகளையும் எழுநூறு தீவுகளையும் கொண்ட ஒரு நாடாகும். மீண்டும் நாளை வரலாற்றில் இன்றில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.